அதுக்கு நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சினிமா உலகத்துல இருக்கிறாங்க, அதே போல வந்து விளையாட்டுத்துறையில இருக்கிறாங்க. 2 வயசு 3 வயசு வித்தியாசம் பரவாயில்ல பண்ணிக்கலாம், பொண்ணுக்கு ஜாஸ்தி பரவாயில்ல, பையனுக்கு கம்மி பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துக்கு வராங்கன்னா இதுதான் கிரகம். இளைய கிரகம்னு ஒன்று சொன்னீங்களா, அப்ப அது வேலை செய்யாதுன்னா செய்யும். சனி அப்படிங்கிற கிரகம் 3, 7, 11 தொடர்புல இருந்து இந்த ஏழாம் அதிபதியை பார்த்துக்கூடாது. பார்த்தா கன்ஃபார்மா எழுதி கொடுத்துடலாம், கன்ஃபார்மா இது நடக்கும்னு சொல்லலாம்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் சீரின் ஆசிரியர். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் நம்ம எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு கான்செப்டில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் திருமணம் கண்டிப்பாக நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும். இதில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வயது மூத்த கலத்திரத்தை யார் கல்யாணம் பண்ணியிருக்காங்க? உதாரணத்துக்கு ஆண் வந்து வயது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை எப்போ திருமணம் பண்ணுவார்? எல்லாருக்குமே அமையும்னா எல்லாருக்கும் அமையும். சில பேருக்கு அந்த ரூல் இருக்கும். அப்போ அதை சார்ந்த விஷயங்களை தான் பேச போகிறோம். அதே சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயது குறைந்த ஒரு ஆண்மகனை திருமணம் செய்வாங்க. தன்னை விட 2 வயசு சின்னவர், 3 வயசு சின்னவங்களை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சினிமா உலகத்தில் இருக்கிறாங்க, அதே போல் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? அதைத்தான் நம்ம இப்போ பேச போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுடைய சொந்த பந்தங்களை கூட நடந்திருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கலாம். அப்போ இந்த ஜாதகத்துல எந்த அமைப்பு இருந்தால் இந்த வயது மூத்த கலத்தரம், அதாவது திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத இங்க இந்த பதிவுல நம்ம இப்போ சொல்ல போறோம். முதல்ல வந்து ஜாதகத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வயது மூத்த அப்படின்னு வந்துட்டா நம்ம வந்து சில விஷயங்களை கன்சிடர் பண்ணணும், கிரகங்களை கன்சிடர் பண்ணணும். வயது மூத்த கிரகம் அப்படின்னு சொன்னீங்கனாலே முதல்ல வந்து அங்க சனி வந்துருவார். சனிதான் வயது மூத்தவர். இரண்டாவது நிலையில் குரு வருவார், மூன்றாவது நிலையில் சந்திரன் வருவார். ரொம்ப வயது மூத்த அப்படின்னா வயது வித்தியாசம் கன்ஃபார்மா இருக்குன்னா சனி வருவார். சனிங்கிற கிரகத்தை நீங்க சொல்லாம இருக்கவே முடியாது. அதுக்கு அடுத்த நிலையில குரு, அதுக்கு அடுத்த நிலையில சந்திரன். அதே போல இந்த கேதுங்கிற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பாவத்தை வைத்து நம்ம எடுக்கணும். உதாரணத்துக்கு ஒற்றைப்பட ராசி, இரட்டைப்பட ராசி அந்த அமைப்புல பிரிச்சிங்கன்னா வயது மூத்த அப்படிங்கிற விஷயம் கேது, ராகு கேதுக்கள் சொல்லிடும். வயது இளைய கிரகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், புதன், இந்த கிரகங்கள்லாம் வயது இளையவர்கள் அப்படின்னு பேரு. அப்ப இந்த வயது குறைந்தவர்களை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு இது இருக்கும். இது கூட நம்ம என்ன கன்ஃபார்ம் பண்றோம்னா திதி சூன்யம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. திதினா செல்வ நிலை. அப்போ அந்த ஏழாம் இடம் திதி சூன்யம் அடைவது அல்லது ஏழாம் அதிபதி திதி சூன்யத்தில் அமர்வது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்போது, அல்லது பாதக ஸ்தானத்தில் போய் அந்த கிரகங்கள் அமர்வது, ஏழாம் அதிபதி பாதக ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டா ஒரு பாதிப்பு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பாதிப்பு வயது மூத்த விஷயத்துல வருமா அப்படிங்கிறத செக் பண்ண போறோம்.
அதாவது இந்த கிரகங்கள் இப்படி இருந்தால் மட்டும் கிடையாது, அது திதி சூன்யமும் பாதகமும் சம்பந்தப்படும் போது கண்டிப்பா இது அமைஞ்சிடும் நம்ம சொல்லிட முடியும். அதுதான் இதனுடைய இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம் சில விஷயங்களை. சார் ஒரு விதவை பெண்ணை கல்யாணம் பண்ணுங்க, ஒரு ஊனமான பெண்ணை கல்யாணம் பண்ணுங்க, அந்த ராசிகளின் அமைப்பில் அந்த கிரகத்துடைய தொடர்புகளை சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த இடத்துல வந்து வயது மூத்த வரும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய ரூல் ரொம்ப சிம்பிளான ரூல் தான், ரொம்பலாம் யோசிக்க வேணாம். இதெல்லாம் பாடல்களாக சில இடத்துல இருக்கு, அதுல வந்து நம்ம வந்து அந்த விதிகளாக மாத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். வயது மூத்த கிரகம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த கிரகம் ஏழாம் இடத்துக்கு தொடர்புல வரக்கூடாது. உதாரணத்துக்கு இப்ப ஏழாம் அதிபதி எந்த கிரகமா வேணா இருக்கணும், அதை சனி பார்வை செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் சனி வந்து சேர்ந்துடக்கூடாது. சனி என்கின்ற கிரகம் அதை பார்வை செய்யும் பொழுது வயது மூத்த கலத்தரத்துடன் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இது வந்து ஏழாம் அதிபதி திதி சூன்யம் அடைந்துட்டார்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபார்மா சொல்லிடலாம், சார் வயது மூத்த பெண்களுடன் தொடர்பு வரும், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடும் அப்படின்றான். சில பேர் பாருங்க, அப்படிலாம் கிடையாது, நான் வந்து வயது 2 வயசு 3 வயசு இளைய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படிம்பாங்க. ஆனா பாருங்க, இவர்களுக்கு வந்து ஒரு அஃபயர் வந்து எப்பவுமே வயது மூத்தவங்களோட அந்த அஃபயர் இருந்துட்டே இருக்கும். பொதுவாக இந்த சனின்ற கிரகம் வந்து வயது மூத்ததை நம்ம சொல்லிட்டே இருக்கோம். அது உயிர் ராசிகளில் அந்த சனி சம்பந்தப்பட்ட கன்ஃபர்மேஷனை கொடுத்துடலாம். இப்ப அந்த ஏழாம் அதிபதியை சனி பார்த்தாலும் ஏழாம் இடத்தை பார்த்த ஏழாம் அதிபதியை பார்க்கணும். அதிபதியை பார்க்கும்போது அதோட தாக்கமே வேற. உங்களுக்கு எண்ணங்கள் எப்படி கிடைக்கும்? ஒரு கிரகம் தன்னுடைய எண்ணத்தை என்ன விதைக்கும்? அந்த பாவத்தின் வாயிலாக விதைக்கும். அந்த பாவம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த பார்வை பெறக்கூடிய கிரகத்துடைய தன்மையில தான் அது இருக்கும். சார் நான் எனக்கு படிச்ச பொண்ணு வேணும்னா உங்க நாலாம் அதிபதி பார்க்கறான்னு அர்த்தம், அஞ்சாம் அதிபதி தொடர்பு இருக்குன்னு அர்த்தம், ஒன்பதாம் அதிபதி தொடர்பு இருக்குன்னு. அப்ப படிச்ச பொண்ணா நீங்க விரும்புறீங்க, அறிவுள்ள ஒரு பெண்ணா விரும்புறீங்கன்னு அர்த்தம். இப்ப சுக்கிரனுடைய பார்வை கிடைக்குது, சந்திரனுடைய பார்வை கிடைக்குதுன்னா அழகான பொண்ணை விரும்புறீங்கன்னு அர்த்தம். 2, 6, 10 கூடிய அதிபதிகள் உடைய தொடர்பு அந்த ஏழாம் அதிபதிக்கோ ஏழாம் இடத்துலயோ அல்லது அந்த சுக்கிரன்ற காரகாதிபதிக்கோ தொடர்பு இருக்குன்னா நீங்க வேலைக்கு போற பொண்ணை எதிர்பார்க்கறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்ப ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றனால நிறைய டௌரி எதிர்பார்க்கறீங்கன்னு அர்த்தம். அந்த எண்ணங்களை உங்களுக்குள்ள விதைக்கிறது வந்து அந்த கிரக அமைப்பு தான். அப்ப அந்த சனி என்கின்ற மூத்த கிரகம் தன்னுடைய எண்ணத்தை எங்க விதைக்கும்? ஏழாம் இடத்தை கூட விதைக்கும். அப்போ உங்களுடைய ஜாதக ரீதியாக மூத்த பெண்களுடன் ஃபர்ஸ்ட் ஈடுபாடு வரும். பொதுவாக ஈடுபாடு வரும். நம்ம திருமண கான்செப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து வயது மூத்த பெண்கள் யாரும் பசங்க கல்யாணம் பண்ண மாட்டாங்க, இளைய பெண்களை தான் விரும்புவாங்க. அதே போல பெண்கள் வந்து வயது இளையவங்களை விரும்ப மாட்டாங்க, வயது மூத்தவங்க தான் விரும்புவாங்க. இது வந்து காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்ல போயிட்டு இருந்தது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக என்ன நடக்குது பாருங்க, 10-15 ஆண்டுகளாக இதெல்லாம் மாறி போச்சு. 2 வயசு 3 வயசு வித்தியாசம் பரவாயில்ல பண்ணிக்கலாம், பொண்ணுக்கு ஜாஸ்தி பரவாயில்ல, பையனுக்கு கம்மி பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துக்கு வராங்கன்னா இதுதான் கிரகம், இதுதான் காரணம். அதுல காலபுருஷனுக்கு பாதகாதிபதியான சனி, சனி என்பது கிளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிழவன் சொல்றது சனி, சனினா கிழவன் அப்படின்னு அர்த்தம், வயது மூத்தவங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப அது ஏழாம் ஆண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் அது உயிர்காரகமா வேலை செய்யணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். இதுல உயிர்காரகமா வேலை செஞ்சு ஏழாம் அதிபதியை பார்த்தாலும் இணைந்திருந்தாலும் அல்லது ஏழாம் அதிபதி சனியினுடைய சாரம் பெற்று அந்த சனி அந்த ஏழாம் இடத்தை அதிபதியோ பார்த்தாலும் குறிப்பா பார்த்ததுக்கு அப்புறம் திதி சூன்யமோ பாதகமோ சம்பந்தப்பட்டுச்சுன்னா கன்ஃபார்மா சொல்லிடலாம், இந்த பெண்ணுக்கு சரி இந்த ஆணுக்கு வயது மூத்த பெண்களோட தொடர்பு வரும் அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப பாருங்க, ஏழாம் அதிபதி சுக்கிரனா இருக்காரு, இல்ல ஏழாம் அதிபதி செவ்வாயா இருக்காரு, இல்ல ஏழாம் அதிபதி புதனா இருக்காரு. அப்ப இளைய கலத்திரமா தானே இருக்கணும். ரூல் அதுதானே. இளைய கிரகம்னு ஒண்ணு சொன்னீங்களா, அப்ப அது வேலை செய்யாதானே செய்யும். அந்த கிரகத்தை சனி பார்க்க கூடாது, சந்திரன் பார்வை பெறக்கூடாது, குரு பார்வை பெறக்கூடாது, இந்த வீடுகளில் போய் அமரக்கூடாது. இந்த குரு சந்திரன் சனியுடைய சாரத்துல போய் இந்த கிரகம் உட்கார்ந்துருக்கணும். உட்கார்ந்தாலும் அதனுடைய ஆட்டோமேட்டிக்கா அந்த தொடர்பு வந்துடும். சில பேர் திருமணத்திற்கு பிறகு இரண்டாவது கலத்தரம் அமையும், அல்லது இரண்டாவது அஃபயர். அந்த அஃபயர் வரும் பொழுது இந்த மாதிரி பெண்களுடன் வந்துடும். ரொம்ப கவனமா இருக்கணும். இதெல்லாம் இந்த காலத்துல இருக்கா பல பேருடைய வீட்டுல பிரச்சனைக்கு இது ஒரு காரணமாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பா பார்க்கப்படும். அப்ப நம்ம ஜாதகம் வரும்போதே சில பேர் சொல்லுவாங்க, சார் என் பையனுக்கு ஜாதகமே அமைய மாட்டேங்குது. இந்த அமைப்புல இருக்கும். அவங்க பார்க்கறதுல கீழே இருக்க பொண்ணா இருக்கும், ரொம்ப வயசு கம்மியான பொண்ணா பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விதி என்னன்னா, சார் இந்த அமைப்புல இருக்கு, இந்த கிரகத்துடைய பார்வை இருக்கு, இது வந்து திதிசூனியத்துல இருக்கு, இந்த அமைப்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்க தயவு செய்து வயது மூத்த பெண்ணை பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சிரும்னு சொல்லுவோம். சில பேருக்கு அந்த மாதிரி அமைச்சு நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு வருஷமாவது குறைஞ்சபட்சம் தன்னை விட மூத்த பெண்களோட தான் அந்த தொடர்புகள் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்றது. அப்ப இதனுடைய அமைப்புல பார்க்கணும். இது இல்லாம கல்யாணம் பண்ற ஜாதகங்கள் பாருங்க, அடி வாங்கும். முதல்ல வந்து பிரச்சனைக்குரிய ஜாதகமா இருக்கும். நாளடைவில் ஒரு காலகட்டம் கடந்ததுக்கு பிறகு அவங்களோட தொடர்புகளாக இது மாறும். அதனால நம்ம பொதுவா சொல்லுவோம், ஏழாம் அதிபதியை சனி கூடக்கூடாது, பார்க்கக்கூடாது, சனி சாரம் ஏழாம் அதிபதி பெறக்கூடாது. இப்ப நீங்க சொல்லுவீங்க, சார் எனக்கு வந்து ஏழாம் அதிபதி சனி பார்க்கறாரு, அதே போல சனியோடைய வீட்லயே இருக்காரு, சில பேர் சனி சாரத்துல இருக்காரு, ஆனா நான் இளைய காலத்துல தானே வச்சிருக்கேன் அப்படிம்பாங்க. கல்யாணம் பண்ணி எனக்கு லைஃப் இப்படி தானே போயிட்டு இருக்கும்பாங்க. ரொம்ப சிம்பிள் தான். அந்த ஏழாம் அதிபதி இளைய கிரகமான செவ்வாய் சுக்கிரன் புதனாக இருந்து சனி கூட தொடர்பு பெற்றும் பொழுது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, அந்த கிரகம் டிகிரி வைஸ் கம்மியா இருக்கான்னு பாருங்க. இப்போ ஒரு கிரகம் 7 டிகிரியில இருக்கு, சனிங்கிற கிரகம் 10 டிகிரியில வந்துச்சுன்னா கண்டிப்பா இளைய கலத்தரம் தான். ஆனால் நாளடைவில் அந்த கலத்தரம் ஒரு திருமணத்திற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த வயது வித்தியாசங்கள் ஓட ஓட ஜாதகரை விட அந்த பொண்ணு வந்து வயது மூத்தவங்களா தெரிவாங்க. வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு இதென்ன இந்த பொண்ணு உங்களை விட வயசு ஜாஸ்தியா அப்படின்னு கேட்கற அளவுக்கு இருக்கும். அதனுடைய தோற்றங்கள் எல்லாமே வயது மூத்த தோற்றமாக மாறிடும். சில பேர் இயற்கையா என்ன அமையும்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் பண்ணும் பொழுதே வயது குறைவா தான் இருக்கும். ஆனா பாக்குறவங்களுக்கு என்ன பொண்ணு அக்கா மாதிரி இருக்கு, பையனை தம்பி மாதிரி இருக்கான், ரொம்ப ஏஜ் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது, வித்தியாசம் நல்லா காட்டுது, பொண்ணுக்கு வயசு ஜாஸ்தியோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு அது போயிடும். அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. இந்த டிகிரி வைஸ் குறையும் போது இந்த மாதிரி சில விஷயங்களை ஜாதகத்துல பேச வைக்கும். திருமணத்திற்கு பிறகு வேறு சில பிரச்சனைகளால் வேறொருவருடன் தொடர்பு வரும்போது இந்த வயது மூத்த அப்படிங்கிற அமைப்பு வந்துடும். இதுல குறிப்பா நம்ம சொல்றது என்னன்னு கேட்டா, இந்த சனி அப்படிங்கிற கிரகம் 3, 7, 11 தொடர்புல இருந்து இந்த ஏழாம் அதிபதியை பார்த்துக்கூடாது. பார்த்தா கன்ஃபார்மா எழுதி கொடுத்துடலாம், கன்ஃபார்மா இது நடக்கும்னு சொல்லலாம்.
இதுல குரு பார்த்தால், இந்த குருங்கிறது மூத்த கிரகம், வயது மூத்த அமைப்பை சொல்றது குருன்ற கிரகம், சந்திரன்ற கிரகம். இது தப்பி தவறி சந்திரன் போய் சனி வீட்டுல உட்கார்ந்து இந்த ஏழாம் இடத்தை பார்த்தால் வயது மூத்த கலத்திரம். இந்த குருங்கிற கிரகம் சனி வீட்டுல உட்கார்ந்து இல்ல சனி சாரம் வாங்கி அந்த ஏழாம் அதிபதியை பார்த்தாலும் மூத்த கலத்திரம். எடுத்து பாருங்க, அத்தனை பேருக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இருக்கிறவங்களுக்கு இந்த அமைப்பு கண்டிப்பா இருக்கும். சனியுடைய தொடர்புகள் இல்லாமல் இது நடக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம். சில பெண்கள் ஜாதகத்துல வந்து பாருங்க, இந்த ஏழாம் அதிபதி வந்து புதன், செவ்வாய், சுக்கிரனால் பார்க்கப்படும். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கால புருஷனை தான் நம்ம மெயினா கான்செப்ட் பண்ணுவோம். அதுல வந்து இந்த புதனுங்கிற கிரகமும் சனிங்கிற கிரகமும் ஒண்ணு வயது மூத்ததை சொல்லும், ஒண்ணு வயது இளையதை சொல்லும். இந்த புதன் என்கின்ற கிரகம் ஏழாம் அதிபதி கூட தொடர்பு பெறும்போது வயது குறைந்த அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும். வயது குறைந்தவங்க கண்டிப்பா தொடர்பு வந்துடும். செக் பண்ணி பாருங்க, யாருக்கெல்லாம் ஏழாம் அதிபதி புதனாகி போவதோ அவங்கெல்லாம் வந்து பெண் ஜாதகத்துல கொஞ்சம் கவனமா இருங்க நம்ம சொல்றோம். அந்த கிரகம் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்தால் மட்டும் பத்தாது, இந்த உங்களுடைய ஏழாம் அதிபதி கூட, ஏன்னா ஏழாம் இடமே புதனா வந்துருச்சு, அப்போ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும்னு நம்ம சொல்லிட்டோம். மற்ற லக்னங்களுக்கு ஏழாம் அதிபதி எந்த கிரகமாக இருந்தால் அந்த புதன் பாத்திரக்கூடாது. புதன் பார்வை, புதனுடைய சேர்க்கை, புதனுடைய சாரத்துல அந்த கிரகம் இருந்து திதிசூன்யம் அடைந்தால் அந்த பெண்ணுக்கு இளைய கலத்தரம் தான் அமையும். வயது குறைந்த ஒரு தொடர்புகள் வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சில படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, வயசு வந்து குறைவா இருக்கு லவ் பண்ணிட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? வல்லவனுங்கிற ஒரு படத்துல வல்லவன் அப்படிங்கிற படத்துல கூட இந்த சிம்பு, நயன்தாரா இந்த கான்செப்ட்ல இதுல வந்திருக்கும். இதெல்லாம் இல்லாதது எடுக்கலாம், இருக்கிறது தான். ஜோதிட ரீதியா கனெக்ட் பண்ணும்போது சில விஷயங்கள் வந்துட்டே இருக்கும். இதுல என்ன ஒரு இஷ்யூனா, இது வந்து அந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது 3, 7, 11 கூட தொடர்பு பெற்று சனி புதன் பார்வை இருந்தால் கண்டிப்பா இது இப்படிதான் நடக்கும். சில பேருக்கு ரெண்டு பார்வையும் இருக்கும், சனியும் பார்க்கும் புதனும் பார்க்குதுன்னா ரெண்டுமே அமையும். நான் சொல்லல 3, 7, 11 ஒன்றுக்கு மேற்பட்ட அமைப்பு தான். இந்த தொடர்புகள் வரவே கூடாது. பல வீடியோக்கள் நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த வயது மூத்த கலத்தரத்துக்கு இந்த அமைப்பு, வயது குறைந்த கலத்தரத்துக்கு இந்த அமைப்பு. ஏழாம் இடமே எனக்கு வந்து சுக்கிரன் சார், ஏழாம் இடமே எனக்கு செவ்வாய் சார், ஏழாம் இடமே எனக்கு புதன் சார், எனக்கு வயது குறைந்த பெண் தானே வரணும்னா வரும். அது சனி பார்த்தால் நான் ஒன்றும் சொல்றேன், திருமணத்துக்கு முன்னாடியே இருக்கும், இல்லை திருமணத்துக்கு பிறகு வேறொரு தொடர்புகள் வரும்போது வயது மூத்ததுல தான் வரும். இந்த அமைப்புகள் இருக்கும் பொழுது நீங்கள் திருமணம் செய்யும் பொழுதே இதை மாற்றி அமைத்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அதை விட்டுட்டு அதில் நாங்கள் பரிகாரம் பண்ணிக்கிறோம் எல்லாம் பண்ணினா வீட்டில் பிற்காலத்தில் இது பிரச்சனைகளாக மாறும். இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். பொதுவாகவே காலபுருஷனுக்குரிய சனியும் புதனும் எந்த ஏழாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுதோ அந்த பாவத்தில் இந்த பிரச்சனை வரும். அது ஆண் ஜாதகமாக இருந்து சனி தொடர்பு கொண்டால் வயது மூத்த கலத்திரம், அதே போல பெண் ஜாதகமாக இருந்து புதன் தொடர்பு கொண்டால் வயது இளைய கலத்திரம். அந்த தொடர்புகள், அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன்ஸ் எல்லாமே இது கூட தான். அந்த கிரகம் தன்னுடைய எண்ணங்களை அதுக்குள்ள விதைக்குதுன்னு அர்த்தம். எந்த கிரகத்தினுடைய பார்வை, எந்த கிரகத்தினுடைய சேர்க்கை இருக்கோ அந்த கிரகங்கள் அந்த வேலையை தான் அது செய்யும்.
அப்ப செய்யும் பொழுது இதை நம்ம தொடர்புல எடுத்துட்டு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. இதுல ரொம்ப கன்ஃபர்மேஷனான விஷயங்கள் தான் சொல்றேன். திதி சூன்யம், திதி சூன்யம், பாதகம். பாதகம்னா என்ன? ஒரு பாதிப்பு இருக்கு, ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, வெளியே இருந்து பாக்குறவங்க இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு தோணணும். அப்ப அது சார்ந்த விஷயங்கள் தான் இங்க நடக்க போகுது. திதி சூன்யங்கிறது செல்வ நிலை. திருமணம் என்பது ஒரு செல்வம், சரிங்களா? திருமண செல்வம், குழந்தை பேரு செல்வம் எல்லாம் சொல்றீங்களே, அதுல திருமண செல்வம்ங்கிறது ஒரு பேரு. அப்ப பாக்குறப்ப இப்படிதான் நடக்கும். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க உள்வாங்கும் பொழுது நம்ம அவங்ககிட்ட திருமணம் ஆகலைன்னு சொல்லும் பொழுது நம்ம சொல்லல, இந்த அமைப்பு தான் இருக்குது, இந்த அமைப்பை கன்ஃபர்மேஷன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? இது இல்லாமல் நம்ம சொல்லக்கூடாது. இது இல்லாமல் மொத்தமா ஒரு வயது மூத்த பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க, ஒரு ஊனமான பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. ஊனத்துக்கு வேற ஒரு கான்செப்ட் இருக்கு, அது இன்னொரு வீடியோல பேசுவோம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்து கண்டிப்பா பேசணும். பேசும் பொழுது இது கண்டிப்பா நடக்கும். இப்ப ஏழாம் அதிபதி சனி வீட்டுல சனி சாரத்துல, அப்ப சனியை பாக்குறாருன்னா ரொம்ப கன்ஃபர்மேஷன் தைரியமா சொல்லிடலாம். இப்ப 3 7 11 சனி தொடர்பே வரக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். 3 7 11க்கு அதிபதிக்கு தொடர்பு கூட 3 7 11 போய் உட்காரக்கூடாது. உங்களுடைய எண்ணங்கள் மாறுபடுது. அதான் அந்த விதிகளை உள்ள கொண்டு வாங்க. இதுல குரு சந்திரன்ல இரண்டாவது நிலை மூன்றாவது நிலையை சொல்லும். சனி கன்ஃபர்மேஷனா சொல்லும். வயது மூத்தனால அது சனிதான், வயது இளைய அப்படின்னு வந்து அது புதன் தான். அதனால சொன்னான் இளமையில வந்து நரம்பு முறுக்குன்றீங்களா, இளைய விஷயங்களுக்கு எல்லாமே புதன். இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் புதன் சொல்லுவோம். அது லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கு புதன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல அது காலம் கடந்து உங்க வாழ்க்கையில் ரொம்ப நீண்ட காலம் உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறக்கணும், அது சனி ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த ரெண்டு தொடர்புகளும் இருக்கும் பொழுது திருமணம் இப்படி நடக்கும். அதே நேரத்துல ரொம்ப நாளைக்கு அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. உதாரணத்துக்கு டெண்டுல்கர் ஜாதகம் எல்லாம் பாருங்க, அவருக்கு வந்து ஒரு 5 வயது மூத்த ஒரு பெண்ணை தான் அவர் திருமணம் பண்ணார். இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்கிறாங்க. அது செய்வது தவறுன்னு கிடையாது. காலத்திற்கு ஏற்றபடி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்புகளுக்கு ஏற்றபடி நம்ம மாற்றிக்கொள்வது என்பது மிகச் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். இதை தாண்டி இதுல பார்க்கும்போது ராகு கேதுக்களுடைய தொடர்புகளும் வரும். சில பேருக்கு என்ன பண்ணும்னா, அந்த சனி கூட சனி பார்த்துடுவாரு, ராகு கேது தொடர்பு வந்துச்சுன்னா வேறு இனம் வேறு மதத்தை தான் கொடுக்கும். அந்த இடத்துல வயது மூத்தங்கிறது எடுக்க வேண்டாம். ஏன்னா சனி கூட ராகு கேதுக்களுடைய இணைவோட அந்த ஏழாம் அதிபதியை பார்க்கும் பொழுது அதுக்கு மாறுபட்ட ஒரு சொல்யூஷன். வயது மூத்த நான் போக மாட்டேன்னா வேறு இனம் வேறு மதம், தன் ஜாதியை விட குறைந்த இடத்துல எடுக்கிறது, இல்லைன்னா தன்னை விட அடுத்த மதத்துல போய் ஒரு பொண்ணு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். மதம் மாதிரி கல்யாணம் பண்ணீங்களான்னு கேட்டா ஆமான்றாங்க. இந்த மதம் மாறி பண்றப்ப இந்த ராகு கேதுக்கள் எல்லாம் வந்துடும், இந்த சனியுடைய தொடர்பு அங்க வந்துடும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அமைப்போட நம்ம செக் பண்ணணும். இது கூட வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து சூரியன் எடுப்பாங்க. இந்த சூரியன் மட்டும் என்ன பண்ணணும்னா ஒற்றைப்படை ராசி இரட்டைப்படை ராசி ரெண்டு கான்செப்ட் இருக்கு. இரட்டைப்படை ராசியிலிருந்து இளமையான கலத்தரமும், ஒற்றைப்படை ராசியிலிருந்து அது சூரியன் பார்க்கப்பட்டால் வயது மூத்த கலத்தரத்தையும் கொடுக்கும். இந்த சூரியனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ரூல் போட்டுக்கிறேன். ஏன்னா சூரியன் பல இடத்துல வந்து இரண்டும் கடந்த நிலைகளை தான் கொடுக்குது, ரெண்டு பக்கமும் அது வேலை செய்யுது. அப்ப செய்யும் பொழுது நீங்க அதை ஒற்றைப்படை ராசியிலிருந்து அது ஏழாம் இடத்தை பார்க்குதா இரட்டைப்படை ராசியிலிருந்து பார்க்குதான்னு பாருங்க. அப்படி இருக்கும்போது இது தன்மைகள் மாறும். டிகிரி வைஸ் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ரொம்ப ஆப்டா இந்த மாதிரி கலத்தரம் அமையும் அமையாது நம்ம சொல்லிட முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.